ஆண்டவரின் அருள்வாக்கு. நம் வாழ்வின் செல்வாக்கு.
இறை இயேசு கிறிஸ்துவுக்கு பிரியமான அன்பு சகோதரர்களே, அன்பு சகோதரிகளே, திருத்தூதர் பணிகள் ஒன்பதாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து இருபது முடிய உள்ள இந்த வசனங்களை பார்க்கின்ற பொழுது ஆண்டவர் நமக்கு அழகான ஒரு செய்தியை நமக்கு கொடுக்கின்றார். சவுல் சீறி எழுந்து சீடர்களை கொன்றொழிக்க அவர் புறப்பட்டு செல்லுகின்றார், அனுமதி பெற்று செல்லுகின்றார், அதிகாரத்தை பெற்று செல்லுகின்றார். ஆனால் என்ன நடந்தது அவருடைய வாழ்க்கையில் என்பதை பார்க்கின்றோம். ஏற்கனவே கிறிஸ்துவை பின்பற்றியவர்களை கொன்றொழித்து கொண்டிருந்த சவுல் திட்டமிட்டு இயேசுவுக்கு அடுத்து அந்த சீடர்கள் தீவிரமாக செயல்படுவார் செயல்படுகிறார்கள் என்பதை அறிந்து சீடர்களை கொன்றொழித்து விட்டால் எல்லாமே முடிந்துவிடும் என்பதற்காகவே சீடர்களை கொன்றொழிக்க கொலை செய்ய சவுல் தீவிரமாக புறப்பட்டார். சீறி எழுந்து என்றால் உங்களுக்கு தெரியும், ஒரு காளை மாடு கட்டி போட்டு இருக்கின்ற பொழுது அது எவ்வாறு சீறிட்டு வருவதை நம்மால் பார்க்க முடிகிறது என்றால், அதை மாதிரி கட்டுக்கடங்காத சீரிய அந்த வலிமையோடு அவர் புறப்பட்டு வந்தார். புறப்பட்டு வருகின்ற பொழுது அவ்வழியிலே ஆண்டவர் சந்திக்கின்றார். ஆண்டவர் தான் சவுலை சந்திக்கின்றார். ஒளிமயமான சூழ்நிலை சவுலை சுற்றி சூழ்ந்து நிற்க அங்கே சவுல் கீழே விழுகிறார். ஆண்டவர் அங்கே கேட்கின்றார், சவுலே சவுலே, ஏன் என்னை துன்புறுத்துகிறாய் என்று கேட்கிறார். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் மக்களை. கிறிஸ்தவர்கள் கொலை செய்யப்பட்டார்கள். சீடர்களை கொன்றொழிக்க திட்டமிட்டார் சவுல். கிறிஸ்தவர்கள் தான் துன்புறுத்தப்பட்டார்கள். ஆனால் இயேசு என்ன சொல்லுகிறார்? சவுலே, ஏன் என்னை துன்புறுத்துகிறாய் என்றால், இதில் அடங்கியிருக்கிற ரகசியத்தை புரிந்து கொள்ளுங்கள். கிறிஸ்தவர்களுக்குள் இருப்பது யார் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை வைத்து திருமுழுக்கு பெற்ற ஒவ்வொரு கிறிஸ்தவர்களுக்குள்ளும், ஒவ்வொரு கிறிஸ்தவன் கிறிஸ்தவர்களுக்குள்ளும் ஆண்டவர் இயேசு இருக்கிறார். நமக்கு துன்பம் வருகின்ற பொழுது அந்த துன்பத்தை அனுபவிப்பது யார்? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அனுபவிக்கிறார். இன்னுமாக எது நடந்தாலும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அதை ஏற்றுக்கொள்கிறார். அதை முறைப்படுத்துகின்ற அதிகாரமும் வல்லமை ஆண்டவர் ஆண்டவருக்கு இருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அடுத்ததாக பாருங்கள், சவுலே ஏன் என்னை துன்புறுத்துகிறாய் என்று சொல்லிவிட்டு சவுல் கேட்கிறார், ஆண்டவரே நீர் யார் என்று கேட்டவுடனே அப்பொழுது சொல்கிறார், நீர் துன்புறுத்தும் இயேசு நானே என்று சொல்லுகிறார். அப்ப கிறிஸ்தவர்களுக்குள் இருக்கின்ற இயேசு இங்கே நமக்காகவே குரல் கொடுக்க இருக்கின்றார். இன்றைய நாளிலே நாமும் துன்பப்படுகிறோம் என்றால் கிறிஸ்துவின் பொருட்டு கிறிஸ்தவர்கள் என்ற முறையிலே துன்பத்துக்கும் துயரங்களுக்கும் ஆளாகிறோம், நம்முடைய விசுவாசத்தின் அடிப்படையில் சோதிக்கப்படுகிறோம் என்றால் ஒரு பொழுதும் ஆண்டவர் நம்மை கைவிட மாட்டார்.
விசுவாசத்தின் அடிப்படையில் நமக்கு எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும், சவால்கள் வந்தாலும், கஷ்டங்கள் வந்தாலும் ஆண்டவர் நமக்காக குரல் கொடுப்பார், நமக்காகவே போரிடுவார், நமக்காகவே நம்முடைய எதிரிகளை வீழ்த்துவார் என்பதை நாம் பெற்றிருக்கிற விசுவாசத்தை இன்னும் ஆழப்படுத்தி உறுதிப்படுத்தி கொண்டு கிறிஸ்துவுக்குள் வாழ நாம் முயற்சி செய்ய வேண்டும் மக்களை. அடுத்தது சவுலுடைய வாழ்க்கையில நடந்த இன்னும் ஒரு ஒரு சில ரகசியங்களை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் இவ்வாறு சந்தித்து அவரை திரும்பி நகருக்குள் செல் என்று சொல்லி, அங்கே செல், உனக்கு கற் கற்றுக் கொடுக்கப்படும், நீர் என்ன செய்ய வேண்டும், எங்கு செல்ல வேண்டும் என்பதெல்லாம் வெளிப்படுத்தப்படும் என்று திருப்பி அனுப்புகின்ற பொழுது அவர் சென்றார். எப்படி சென்றார்? அவருக்கு கண்கள் திறந்து திறக்கப்பட்ட நிலையில் இருந்தது, கண்கள் திறந்திருந்தன, ஆனால் அவரால் ஒன்றும் பார்க்க முடியவில்லை. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், கண்கள் திறந்த நிலையில் இருந்தன, அவரால் ஒன்றும் பார்க்க முடியவில்லை. அடுத்ததாக அவரோடு இருந்த சீடர்கள் எல்லோருமே இந்த குரலை கேட்டார்கள், ஆனால் ஒருவரையும் அங்கு காணவில்லை. ஏன் எல்லோரும் மற்றவர்களும் அனைவரும் அந்த குரலை கேட்டார்கள் என்றால், பேசியது ஆண்டவர்தாமே, பேசியது இயேசுதாமே, பேசியது கொலை செய்யப்பட்ட இறந்த இயேசுதானே பேசினார் என்பதற்கு சான்று வேண்டும் என்பதற்காகவே மற்றவர்களும் ஆண்டவருடைய குரலை கேட்டார்கள் என்பதை பார்க்கின்றோம். அவர்கள் சவுலுடைய கரங்களை பிடித்து ஆண்டவர் சொன்ன இடத்திற்கு கூட்டி சென்ற பொழுது அங்கே மூன்று நாள் அவர் உண்ணவில்லை, மூன்று நாள் எதையும் குடிக்கவில்லை, உண்ணா நோன்பிருந்து தன்னையே தயார் செய்து கொண்டிருக்கின்றார். மூன்று நாள் என்று சொல்லுகின்ற பொழுது அன்புக்குரியவர்களே, சவுல் மூன்று நாள் உண்ணவில்லை குடிக்கவில்லை என்றால் மூன்று நாள் அவர் அடக்கம் செய்யப்பட்டார், மூன்று நாள் அவர் இறந்து போயிருந்தார். மூன்று நாள் சவுல் தன்னையே அவர் என்ன செய்கிறார், தன்னையே இழந்து கொண்டிருந்தார். அவருக்குள் கிறிஸ்துவை வளர அவர் உதவி செய்து கொண்டிருந்தார், தன் சுயத்தை சாகடித்து கொண்டிருந்தார். இன்னும் சுருக்கமாக சொன்னால் மூன்று நாள் அவர் இறந்து அடக்கம் செய்யப்பட்டார், மூன்றாம் நாளிலே அவர் உயிர்த்தெழுந்தார் என்பதற்கு ஒரு சான்றாக பார்க்கின்ற பொழுது அனனியாவுக்கு, அவர் ஒரு சீடராக இருந்தார், அனனியாவுக்கு ஆண்டவர் காட்சி கொடுக்கின்றார். இதே போன்று இந்த இடத்துல இந்த முதல் மாடியில சவுல் என்ற ஒருவர் ஜெபித்து கொண்டிருப்பார். அவரிடம் சென்று நான் சொல்வதை செய், அவருக்கு ஞானஸ்தானம் கொடு, அவரை ஆசீர்வதி, என் ஆவி அவருக்குள் செல்ல வேண்டும் என்று ஆண்டவருடைய திட்டத்தை வெளிப்படுத்துகின்ற பொழுது அனனியா என்ன சொன்னார்? சவுலா, ஐயோ அவர் கொலைகாரர், பாவி, கிறிஸ்தவர்கள் என்றாலே கொன்றொழிக்கின்ற, கிறிஸ்துவின் சீடர்களை கொன்றொழிக்கக்கூடியவன், அவன் திட்டமிட்டு இங்கு வந்திருக்கிறானே, அவனிடம் என்னை அனுப்புகிறாயே, அவனுக்கு ஆசீர்வாதம் கொடுக்கிறாயே ஆண்டவரே என்று உரிமையோடு தனக்குள் புலம்பிக் கொண்ட அந்த சிந்தனைகள்லாம் பார்க்கின்ற பொழுது அன்புக்குரியவர்களே, ஆண்டவருடைய திட்டம் இதுதான்.
தீயவர்களை, தீமைகளை அவர் எவ்வாறு மாற்றுகிறார் என்றால் யோசித்து பாருங்க. தீமைகள் நடந்து கொண்டிருக்கிறது, அல்லது சவுலை மானமாறாமல் வைத்திருக்கிறார் என்றால் ஒரு புதிய ஒரு நபரை உருவாக்கி இவர் கிறிஸ்தவர்களை பாதுகாக்க வேண்டும் என்று இன்னொரு நபரை உருவாக்கி இருந்தால் தீமைகள் நடந்து கொண்டு தான் இருக்கும், அழிவுகள் வந்து கொண்டு தான் இருக்கும். ஆனால் ஆண்டவருடைய திட்டம் எப்படி என்றால், அழிவுகளை கொடுக்கக்கூடியவனை, கொலை செய்யக்கூடியவனையே ஆண்டவருக்கு உரியவனாக மாற்றி சவுலை பவுலாக மாற்றுகின்றார்.